meezantv-யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். பரபரப்புக்கு பஞ்சமில்லை என்ற வகையில மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய மைத்துனரும் ஷிராந்தி ராஜபக்ஷனுடைய சகோதரருமான நிசங்க விக்ரமதுங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கைதுக்கான காரணம் என்ன? சுகாதார அமைச்சனுடைய செயலாளர் ஜனகஸ்ரீ கைது செய்யப்பட்டதனுடைய பின்னணி என்ன என்ற பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய பதிவு. முதலாவது விடயம் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய மைத்துனர் சிராந்தி ராஜபக்ஷனுடைய சகோதரர் எதனால கைது செய்யப்பட்டார் அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமான சேவையினுடைய முன்னே நாள் பணிப்பாளராக கடமையாற்றினவர். இப்ப லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் இவரை கைது செய்து நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தினாங்க. முன்னிலைப்படுத்திய போது அவங்க சொன்ன விஷயங்கள் மூன்று. முதலாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவிலிருந்து கோலாலம்பூர்ல இருந்து கட்டுநாயக்க வருகின்ற ஒரு விமானத்தை சொந்த தேவைக்காக அவர் அந்த பயணத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாரு. இரண்டாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவுல இருந்து இலங்கைக்கு வருகின்றவர்கள் இலங்கையிலிருந்து பிரான்சுக்கு போக வேண்டிய 75 பயணிகளை கட்டுநாயக்க விமான நிலையத்துல இறக்கி விட்டுட்டு இந்த ஒரு பயணத்தை மாற்றி அமைச்சதும் இந்த ஆசாமி என்பதனால இந்த மாற்றி அமைக்கப்பட்ட இந்த பயணத்தினால அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் $19,160 நட்டத்தை இவர் ஏற்படுத்துறதுக்கு காரணமாக இருந்தாரு அப்படின்னு ஒரு விஷயத்தோட 2015ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அரசு பணத்தில இருந்து 12,50,000 ரூபாய் செலவு செய்த குற்றச்சாட்டின் காரணமாக கைது செய்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிலைப்படுத்தியிருந்தாரு. இதெல்லாம் கவனத்தில் கொண்ட நீதிபதி என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக சிறைச்சாலைக்கு அனுப்பி வச்சாங்க. முதல் விஷயம் இந்த பயணத்தை மாற்றினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மஹிந்த ராஜபக்ஷக்கள்ல யாரோ ஒருத்தர் உரிய நேரத்துக்கு விமான நிலையத்துக்கு வர முடியாததுனால அந்த பயணத்தை அவர் மாற்றியதாக சொல்லப்படுது. அதே போல அவசரமாக பிரான்சுக்கு மஹிந்த ராஜபக்ஷக்கள் ஒருத்தர் போகணும் என்பதனால உரிய நேரத்துக்கு முதல் இந்த பயணத்தை மேற்கொண்டதாக சொல்லப்படுது. இரண்டுமே மஹிந்த ராஜபக்ஷக்களுடைய தேவைக்காக செய்யப்பட்ட ஒரு விஷயம். இதனால் அரசுக்கு ஏற்பட்ட நட்டம் இப்படின்னு சொன்னதுனால இவரை இப்போது சிறையில தள்ளி வச்சிருக்கிறாங்க. ஒரு பயணத்தை மாற்றுறதுனால எத்தனை விமான நிலையங்களுக்கு தகவல் சொல்லணும், எத்தனை விமானங்களை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்குது, எத்தனை வான்பரப்புல இது பறக்க வேண்டியிருக்குது, எத்தனை மணித்தியால பயணங்கள் என்பதெல்லாம் தெரியாமல் ஏதோ திருவில் பாக்கில் இருக்கிற ஆட்டாவை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி அங்கிட்டடி இங்கிட்டடி ஒன்ற டைம் எனக்கு என்ன டைம் உனக்கு தாரன்னு ஒரு பரஸ்பரத்துல செஞ்சு கொள்ற வேலை என்னமோன்னு நினைச்சிருக்கிறாரு. இதுல தெரியுது அவர் எவ்வளவு தூரம் இந்த பதவிக்கு பொருத்தமானவராக இருந்திருப்பாருங்க. இது மட்டும் இல்ல, இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள்ல மிகப்பெரிய ஒரு நட்டத்தை அடைவதற்கு மிக முக்கியமாக இருந்த காலப்பகுதியில இவரும் அந்த நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்திருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நிறுவனத்துக்கு ஏற்பட்ட நட்டங்கள் கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டுல இருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்கும் ஏற்பட்ட நட்டம் ஒரு சாதாரண நட்டம் கிடையாது. அந்த நட்டங்கள் எத்தனை கோடி அப்படின்னு பாத்தீங்கன்னா 54,560 கோடி இந்த நிறுவனம் நட்டம் அடைந்ததாக சொல்லப்படுது. 2008ஆம் ஆண்டு லாபமூட்டிய நிறுவனம் 2009ல இருந்து 2023 காலம் வரைக்கும் பயங்கரமான நட்டத்துல ஓடியதாக இருந்தா இதுல என்ன நடந்திருக்கும்? சுயநலத்திற்கு, தனது தேவைக்கு இதெல்லாம் பயன்படுத்தினதுனால, அது சரியாக நிர்வகிக்கிறதுனால இந்த நட்டம் ஏற்பட்டிருப்பது தெரிய வருது. இந்த நட்டம் ஏற்படுவதற்கான காரணம் எங்க தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸினுடைய ஷேர் ஹோல்டராக இருந்தவங்க எமிரேட்ஸ் நிறுவனம். அவங்க இதை கச்சிதமாக பக்குவமாக செஞ்சு வந்தாங்க. இப்போது இந்த ஒரு மனுஷன் செஞ்ச இந்த பயண மாற்றங்களால அவங்க சொன்னாங்க, இதை எங்களால் கொண்டு நடத்த முடியாது, இப்படி மாற்றம் செய்வதனால் எங்களுக்கு பல்வேறு அசௌகரியங்களும் நட்டங்களும் ஏற்படுது. உங்களுடைய விமானம் நிலையமா, உங்களுடைய விமானமா, உங்களோட தொழிலா, இதை பிடிச்சிங்க, நாங்க போறோம்னு சொல்லி இவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படி தரணும், அது கிடைக்கணும், அதிலிருந்து களவெடுக்கணும் என்பது தான் இவங்களோட திட்டம். அதுவும் நடந்து முடிஞ்சது. அதே போல பல்வேறு நட்டங்களை நாட்டுக்கு ஏற்படுத்தினாங்க. இப்ப என்ன, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் கைது செஞ்சு கொஞ்சம் உள்ள போய்த்து உட்காருங்களே, உங்களுக்கு புரியும் கஷ்டமும் நஷ்டமும் என்று சொல்லி அவரை இப்ப உள்ள தள்ளி வச்சிருக்கிறாங்க. 2015ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 12,50,000 இந்த நிறுவனத்திலிருந்து கேட்டரிங் சாப்பாட்டுக்காக செலவு செஞ்சிருக்கிறாங்க. யார் வந்தாங்க தெரியுமா? சல்மான் கான் வந்து டான்ஸ் அடிச்ச, அதனால ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சென்னமோ அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு சல்மான் கானை கூப்பிட்டாங்க. இங்கிருந்தான் உணவு சப்ளை கொடுத்திருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சக்கள் வீட்டுக்கு போற மாதிரி அதனுடைய பெறுபர்கள் அமைஞ்சிருந்ததை பார்க்க முடியுது. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து சுகாதார அமைச்சருடைய முன்னைய நாள் செயலாளர் ஜனகஸ்ரீ கைது செய்யப்பட்ட விஷயம், அவரை விளக்குமறியல்ல வைக்கப்பட்ட விஷயம், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு கைது செய்து அவங்கள வந்து சிறைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நேரம் அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019ஆம் ஆண்டுலேருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்கும் சொத்துக்கள் எப்படி ஈட்டுனீங்க, எப்படி பணம் சம்பாதிச்சீங்க அப்படின்ற விஷயம் கேட்ட நேரம் விழி பிதுங்குற மாதிரி முழிச்சு நின்றுருக்கிறாரு ஆசாமி. இவங்க கேட்டிருக்கிறாங்க, உங்களுடைய மகளுடைய வங்கி கணக்குல 3.5 கோடி பணம் இருக்குது, இது எப்படி வந்த அப்படின்னு கேட்ட நேரம் இவர் என்ன பண்ணிருக்கிறாருன்னா, உடனடியாக ஒரு கடிதத்தை எடுத்து காட்டியிருக்கிறாரு. அந்த கடிதத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விகாராதிபதியினுடைய சத்திய கடுதாசி அவருடைய கைச்சாத்தும் இடப்பட்டிருந்தது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகரகம பிரதேசத்துல இருக்கின்ற குறித்த ஒரு விகாரைய புனர்நிர்மாணம் செய்யலாம், அழகுபடுத்தலாம், காட்சிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இதற்கான ஒரு வசூலை தொடங்குவதற்கான ஒரு சத்திய கடதாசி தான் அது. அதுல அந்த தேரருடைய கையெழுத்தும் இருந்ததாக இருக்குது. அது அப்படியே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல காட்டியிருக்கிறது. ஒரு சுகாதார அமைச்சருடைய செயலாளராக இருந்தவர் பள்ளி பன்சலை அப்படின்னு சொல்லி வசூலிக்கிறதுக்கோ வசூல் போறதுக்கோ எந்த வாய்ப்புகளும் கிடையாது அப்படின்னு சொல்லி, பரவாயில்ல இதை விசாரணையை செஞ்சு பார்க்கலாம், இப்போதைக்கு நீங்க உள்ள போங்க அப்படின்னு சொல்லி கைது செஞ்சு உள்ள அனுப்பினாங்க.
இந்த சொத்துக்கள் பற்றிய விசாரணை வரும் என்பது தெரிஞ்சதுனால ஆல்ரெடி முறையில்லாம அவங்க சம்பாதிச்ச பணத்துக்கு கணக்கு காட்ட வேண்டி வருமே. கேலி ரம்புக்கொல்ல குடும்பத்தோடு படுகின்ற பாடுகள் எல்லாம் பார்த்து போட்டு இவர் என்ன பண்ணிருக்கணும், உடனடியாக சத்தம் இல்லாம அந்த விகாராதிபதியை அணுகி இப்படி ஒரு கடிதத்தை எடுத்து இதனூடாகத்தான் அந்த பணம் இதற்காகத்தான் என்று சொல்லி ஒரு கணக்கை காட்டியிருக்கணும் என்பது மீசான் டிவியினுடைய பார்வை. அதுதான் உண்மையாகவும் இருக்க முடியும். காரணம் என்ன, அப்படியான பொசிஷனில் இருந்தவங்க பன்சலை பக்கம் எல்லாம் போயிருப்பாங்களா? பன்சலைக்கு தான் சேவை செஞ்சிருப்பாங்களா? அப்படி செய்யணுமாக இருந்தா சொந்த பணத்துல செஞ்சிருப்பாரு. அதே போல இன்னும் முக்கியமான ஒரு இடத்துல வந்து 92 லட்சம் பெறுமதியான ஒரு காணி வாங்கியதாகவும் சொல்லப்படுது. அந்த ஒரு விஷயமும் இப்போது விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுது. அரசு பணத்துல வந்து படிக்கிறது, அரசு துறையில வேலை, மக்களுக்கு சேவைன்னு சொல்லும் பொழுது மக்களை ஏதாவது ஒரு குழியில போட்டுறது, முறையில்லாம பணங்களை சம்பாதிச்சு கொள்றது. இவரு சுகாதார அமைச்சருடைய செயலாளராக இருக்கும்போது தான் வந்து 1447 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போலியான விஷம் கலந்த மருந்துகளை விலைக்கு வாங்கிய சம்பவம் குறித்து இவர்களுக்கு எதிரான ஒரு குற்றப்பத்திரிகையின் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான வழக்கம் ஓட ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு விஷயம் இப்போது துரிதகதியில நடப்பதற்கான காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கே என்றுதான் சொல்லணும். காரணம் என்னன்னா, ஊழல் சம்பந்தமான சட்டங்கள் வந்து 1955ஆம் ஆண்டுல தொடக்கம் பல்வேறு கட்டங்களை பல்வேறு சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் கூட அவைகளூடாக யாரும் தண்டிக்கப்படல என்பதுதான் யதார்த்தமானது. லஞ்ச ஊழல் சம்பந்தமான சட்டங்கள் ஆரம்பத்துல அரசு அதிகாரிகளுடைய ஊழல் பற்றி மட்டும்தான் இருந்தது. இவை அனைத்தையும் ரத்து செஞ்சு புதிய ஒரு சட்டத்தினை 2023ஆம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கே அவங்க உருவாக்கினாங்க. அந்த உருவாக்கிய சட்டத்தின் கீழே தான் தனியார் துறையாக இருக்கலாம், அரசு துறையாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், லஞ்சம், ஊழல், சொந்த பணம் எப்படி ஈட்டப்பட்ட என்ற விஷயம் எல்லாம் வெளிப்படையாக சொல்லணும் என்ற பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கிய ஒரு பூர்ணமான சர்வதேச தரமிக்க ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு சட்டத்தை இயற்றினாரு. அந்த சட்டத்தை யாருக்காக எதற்காக இயற்றினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, IMF நிபந்தனைகள்ல லஞ்சத்துக்கு எதிரான ஊழலுக்கு எதிரான விசாரணை தொடங்கப்படணும் என்பதனால அந்த ஒரு விஷயத்தை அவர் செஞ்சாரு. இதெல்லாம் நடைமுறைக்கு வரும் என்ற கனவுல கூட ரணில் விக்ரமசிங்க அவங்க நினைச்சு கூட பார்க்கல. காரணம் என்னடா, பல்வேறு ஆணைக்குழுகளை பார்த்தவர், பல்வேறு ஆணைக்குழுகள் நிறுவினவர், கண் துடைப்புக்கு அவைகளை செய்வாங்க, விசாரணையோ வழக்கோ வந்தியோ எதுவும் கிடையாது என்பதனால இதையும் அப்படி ஒரு நிலைப்பாட்டுல உருவாக்கி வச்சாரு. இறுதியில என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு உயிரோட்டம் கொடுக்கிற மாதிரி NPP அரசு அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சது. இப்ப கெஹலிய ரம்புக்வெல்லவுடைய வழக்குல கூட ரணில் விக்ரமசிங்க சாட்சியாளராக வந்திருக்கிறான்டா பாருங்களேன். இதுதான் சொந்த காசுல சூனியம் வைக்கிறதுன்னு சொல்றது. என்னதான் இருந்தாலும் ஏசியிலையும் ஓசியிலையும் வாழ்ந்த இது போன்ற அரசு அதிகாரிகளுக்கு பொருத்தமான இடம் சிறைச்சாலை அப்படின்னு சொல்லி அதற்கு அனுப்பி வைத்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு நன்றியை சொல்றதோட, இந்த சட்டத்தை ஏற்பாடு செய்த ரணில் விக்ரமசிங்கைக்கும் நன்றியை சொல்றதோட, இதை நடைமுறைப்படுத்தி சாத்தியப்படுத்தி காட்டுகின்ற NPP அரசுக்கு மற்றொரு வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.